இந்த வீடியோவில் வந்து இந்தியாவில் இருக்க மாநிலங்களோட முக்கியமான நடனங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து SSC, IBPS bank exam, அதுக்கப்புறம் TNPSC எல்லா கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் வந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ரீசெண்டாக ஒரு எல்லா எக்ஸாம்லேயும் வந்து நடனங்கள் அப்புறம் பழங்குடிகள்லாம் கேட்குறாங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஓகே, இது ஷார்ட்கட்டோடய பார்த்துருவோம். ஓகே, அருணாச்சல பிரதேசம் பர்டோ ஜாம். இப்போ அருண் ஐஸ்கிரீமையும் ஜாமு சாம ஜாமுன்னு வச்சுங்க. அருண் ஐஸ்கிரீமும் ஜாமும் சாப்பிட்றோம். ஆந்திரா குச்சிப்புடி, அந்தோரா அந்த குச்சியை புட்றா, அந்த குச்சியை புட்றா. ஓகே, உத்தரகாண்ட் சோலியா, டே காண்டாக்குனா சோலியை முடிச்சிருவேன், காண்டாக்குனா சோலியை முடிச்சிருவேன். உத்தரப்பிரதேசம் கதக்கு. ஓகே, உத்தரப்பிரதேசம் கதக்கு. ஒடிசா ஒடிசி. ஓகே, கர்நாடகம் எக்ஸகானம். இப்போ கேஜிஎஃப் படம் வந்து கர்நாடகா பெங்களூரு அந்த அந்த சரௌண்டிங்லாம் எடுத்த படம், சரிங்களா? அப்போ அது யார் ஹீரோ? எக்ஸ் தான் ஹீரோ, சரிங்களா? யாஸ் தான் ஹீரோ. அப்போ கர்நாடகம் கேஜிஎஃப்னா யாஸ் தான் ஹீரோ, எக்ஸகனம். குஜராத் கார்பா, குஜராத் கார்பா, இவர் குஜராத் கார்பா, இவர் குஜராத் கார்பா அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ காந்தி பிறந்த ஊருப்பா குஜராத் கார்பா அந்த மாதிரி சொல்கிறாங்க. கேரளா மோகினியாட்டம், கேர்ள்ஸ்லாம் பார்த்தோம்னா மோகினி மாதிரி இருப்பாங்க. ஓகே, கோவா டெக்னி, கோவா போகிறதுக்கு டெக்னிக்கலாக பிளான் போடுறாங்க. சத்தீஸ்கர் பாந்தி, பந்தியில் உட்காந்து சட்டி நிறையா திங்கிறான், பந்தியில் உட்காந்து சட்டி நிறையா திங்கிறான். சிக்கிம், சிக்கிம் நாட்டுப்புற நடனம், இதை அப்படியே வச்சுக்கலாம். திரிபுரா ஹோஜாகிரி நடனம். இப்போ திரிபுராவை திரிசான்னு வச்சுங்க, ஹோஜாவை ரோஜான்னு வச்சுங்க. திரிசாவுக்கு ரோஜா கொடுக்குறான், ரோஸ் கொடுக்குறான். ஓகே, தெலுங்கானா பெருனி, தெலுங்கானாவை பிரிச்சுட்டாங்க. எங்கேருந்து? ஆந்திராவிலேருந்து. அப்போ தெலுங்கானா பிரிக்கப்பட்ட ஒரு மாநிலம் தான். தெலுங்கானா பிரிச்சுட்டாங்க, பெரணி. நாகாலாந்து ஹார்ன்பில் விழா நடனம். ஓகே, நாகம், நாகத்தை பார்த்தாலே ரொம்ப ஹாரராக இருக்கும், சரிங்களா? நாகத்தை பார்த்தாலே ரொம்ப ஹாரராக இருக்கும், பயப்படுற மாதிரி இருக்கும். ஓகே, பஞ்சாப் பங்கரா, பஞ்சம் வந்துச்சுன்னா ரொம்ப பங்கரையாக இருப்போம். ஓகே, பீகார் ஜாட் ஜெடின். ஓகே, பீகார் ஜாட் ஜெடின். மகாராஷ்டிரா லாவணி, என் மக பேர் லாவண்யா, என் மக பேர் லாவண்யா. மணிப்பூர் மணிப்புரி. மத்திய பிரதேசம் மட்கி, மத்திய பிரதேசம் மட்கி, அதான் மத்தி மட்கி, மத்கி மத்தி மட்கி. ஓகே, மிசோரம் செராவ், மிசோரம் செராவ், மிசோரம் இங்கே வருங்க சோரா, சோரா இங்கே சேரா, சோரா சேரா, சோரா சேரா. ஓகே, மேகாலயா காசி. மேற்கு வங்காளம் சாவு, சாவு எங்கே செத்துட்டோம்னா எங்கே போவோம்? மேலே தான் போவோம். மேற்கு வங்காளம் மேலே தான் போவோம். மேற்கு வங்காளத்தை மேலேன்னு வச்சுக்கோங்க, மேலே போவோம். எங்கே சாவு வந்தால் மேலே தான் போவோம். ராஜஸ்தான் காயிர். ஜார்க்கண்ட் ஜூமார் நாட்டுப்புற நடனம். சும்மாறா காண்டா காதரா, காண்டா காதரா சும்மாறா, காண்டா காதரா சும்மாறா. இங்கே பாருங்க, அங்கே ஒரு இங்கே ஒரு டவுட் வரும். இங்கே என்ன படித்தோம்? இது காண்டு, காண்டா காதை சோழியை முடிச்சிருவேன், காண்டா காதை சோழியை முடிச்சிருவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே பாருங்க, இது ஜாலியாக ஆரம்பிக்கும். இந்த ஜார்க்கண்ட் சும்மாறா ஜாஜான்னு ஆரம்பிக்குது. இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வச்சுங்க. ஹரியானா ஹரியானா தான். ஹிமாச்சல் பிரதேசம் நாதி. ஓகே, மறுபடியும் ஒரு பார்த்துருவோம். அருண் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஜாமோட சாப்பிடணும். அந்த குச்சியை எர்றா, அந்த குச்சியை புர்றா, காண்டாக்காத ஓன் ஜோலியை முடிச்சிருவேன். காண்டாக்குனா ஓ, ஓனா உன், உத்தரகாண்ட் உன் ஜோலியை முடிச்சிருவேன். ஊபி கதக்கு, ஒடிசா ஒடிசி, கர்நாடகம் கேஜிஎஃப், கேஜிஎஃப்னா எக்ஸ் தான் ஹீரோ. குஜராத் கார்பா, இவர் குஜராத் கார்பா. கேரளா கேர்ள்ஸ் வந்து மோகினி மாதிரி தான் இருப்பாங்க. கோவா டெக்னிக், கோவா போகிறதுக்கு டெக்னிக்கலாக பிளான் போடுறேன். சத்தீஸ்கர் பாந்தி, பந்தியில் உட்காந்து சட்டி நிறையா திங்கிறேன். சிக்கிம் சிக்கிம் நாட்டுப்புற நடனம். திரிபுரா ஹோஜாகிரி நடனம்னா திரிசாக்கு ரோஜா கொடுக்குறான். தெலுங்கானா பெருனி, தெலுங்கானாவை பிரிச்சுட்டாங்க. நாகாலாந்து, நாகத்தை பார்த்தாலே ரொம்ப ஹார், ரொம்ப பயமாக இருக்குது, ஹாரராக இருக்குது. ஓகே. பஞ்சாப் பங்கரா, பஞ்சம் வந்தால் பங்கரையாக மாறிடுவோம். பீகார் சாட் ஜடின், மகாராஷ்டிரா லாவணி, என் மக பேர் லாவண்யா. மணிப்பூர் மணிப்புரி, மத்திய பிரதேசம் மட்கி, மத்தி மட்கி மத்கி மட்கி. ஓகே. மிசோரம் சோரா, இங்கே சோரா அங்கே சேரா. மேகாலயா காசி, மேற்கு வங்காளம் சாவு, சாவும் தான் மேலே தான் போகணும். ராஜஸ்தான் காயிர், ஜார்க்கண்ட் ஜம்மு ஜூமார் நாட்டுப்புற நடனம், சும்மாரா காண்டேத்தாத. ஹரியானா ஹரியானா, ஹிமாச்சல் நாதி. ஓகேங்களா? அவ்வளோதான் வந்து ஷார்ட்கட் முடிஞ்சுச்சு. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒன்றில் சந்திப்போம்.